அஸ்ஸலாமு அலைக்கும். ஆண்டு விழா நிகழ்ச்சி துவக்க உரை கிளை பொறுப்பாளி அப்துல்லா அவர்கள் துவங்கி வைப்பார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் அருளால் தாரு தௌஹீதினுடைய விஜயாபுரம் கிளையின் சார்பாக மதரசத்துர் ரஹ்மான் ஐந்தாம் ஆண்டு ஆண்டு விழாவில் நாமெல்லாம் பங்கெடுத்திருக்கிறோம். பொதுவாக இது மாதிரியான சபையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற பொழுது, மா ஜலச கௌமம் மஜ்லிசன் எதுகுருன் அல்லாஹ ஃபீஹி, ஒரு சபையில் அமர்ந்து அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்கள் என்றால் அந்த நினைவு கூறுகிற அந்த இடத்தில் மலக்குமார்கள் அமர்ந்து நமக்காக பிரார்த்திப்பார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி கூறுகிறார்கள். ஆக முதல் விஷயம், இதை தொடர்ந்து அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கும் இதுதான் ஒரு சட்டமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மார்க்க விஷயங்கள் பேசப்படுகிற சபையாக இருப்பதால் மலக்குமார்கள் இறங்கி நமக்காக ஆமீன் சொல்ல இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இறை அருளும் நம்மை சூழ்ந்து இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதை இந்த நிகழ்ச்சி துவங்குவதிலிருந்து நிகழ்ச்சி முடிகிற வரை உங்களிடத்தில் இருந்து அதைத்தான் நாம் எதிர்பார்க்கிறோம். அதை அதை கடந்து அதற்கு அடுத்தபடியாக இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறதா இல்லையா? இஸ்லாமிய மார்க்கத்தில் மதர்சா என்று ஒன்று நடத்தி காலையிலும் மாலையிலும் குழந்தைகளுக்கு திருமறை குரானுடைய வகுப்புகளை எடுக்கிற இந்த ஒரு அமைப்பு இருக்கிறது இல்லையா? இந்த அமைப்பை பொறுத்த அளவிற்கு, இந்த ஒரு செட்டப்பை பொறுத்த அளவிற்கு உலகத்தில் யாருக்குமே இது கிடைக்கல. நீங்க நல்லா நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு கோவில் இருக்கிறது என்றால் அதுல நீங்க போய் ஒரு காலையிலும் மாலையிலும் அந்த வேதத்தை நீங்கள் படிக்க முடியாது. ஒரு நாளை ஒதுக்கி படிக்கலாம். அதே நேரத்தில் ஒரு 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 நாளில் இரண்டு மணி நேரங்களோ, அல்ல காலையில் ஒரு மணி நேரம், மதியானம் ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம், இது மாதிரியெல்லாம் படிக்க முடியாது.
அதே நேரத்தில் பொதுவாக இந்த பள்ளி வாசல்கள்ங்கிற சட்டப்பிற்குள் ஜும்மா பயான் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக மதரசா என்றைக்கு துவங்கியதோ அதற்கு முன்னே இருந்த ஜும்மாவினுடைய நிகழ்வும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அவர்கள் இந்த நடத்தக்கூடிய அந்த நிர்வாக நிர்வாகத்தை அவர் நிர்வாகியும் அவருடைய குடும்பத்தாரும் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் இரவு தொழுகையும் தொழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளிவாசல் என்கிற இந்த ஒரு கட்டமைப்பு இருக்கிறது, இது இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய அருள். நீங்க பரவலா பயணம் போகும்போதே கவனிச்சு பாருங்க, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு நம்ம பயணம் போகிறோம் என்றால் அந்த பள்ளிவாசல்ல போய் நம்ம இளைப்பாறுவோம், ஒரு முகம் கழுவுவோம், நம்முடைய சுய தேவைகள் இருக்கும் என்றால் அதை நிவர்த்தி செய்வோம். ஆக அது மாதிரியான ஒரு இஸ்லா குடும்ப கட்டமைப்பில் எந்த அளவிற்கு உறவுகள் முக்கியமோ அந்த அளவிற்கு இந்த சமுதாய கட்டமைப்பில் இந்த பள்ளிவாசலுடைய பங்களிப்பு மிக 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 முக்கியமானதாக இருக்கிறது. அந்த பள்ளிவாசலில் நடக்கிற விஷயங்கள் என்ன? ஐங்கால தொழுகைகள் நடக்கும், ஜும்மாக்கள் நடக்கும். அது போன்று சிறப்பாக இந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்காக வேண்டி குரு குரானை கற்றுத்தருகிற ஒரு நிகழ்வும் சேர்த்தே நடக்கிறது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன், உங்களிலே சிறந்தவர் யார் என்றால் யார் குரானை தானும் கற்று பிறருக்கும் கற்றுத் தருவாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் நடத்தப்படுவதுதான் மதரசாக்கள். இன்னும் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நேரடியாக எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அல்லாஹ் எப்படி கட்டளையிடுகிறான் என்றால், வத்துலு மா ஊஹிய இலைக்க மின் கிதாபி ரப்பிக், நபியே உம்முடைய இறைவனிடத்திலிருந்து எதை வேதமாக வகியாக நாம் அனுப்பியிருக்கிறோமோ அதை ஓதுவீராக. ஆக ஒவ்வொரு முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் கட்டாய கடமைகளில் ஒரு கடமை என்னவென்றால் திருமறை குர்ஆனை ஓதுவது. ஓத தெரியலையா, அதற்காக வேண்டித்தான் மதரசாக்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது சமுதாயத்தில். அது எங்கே நடக்கிற மதரசாக்களாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசல்களுடைய இடங்களிலே நடக்கிற மதரசாக்களாக இருந்தாலும் சரி, அல்லது தனிப்பட்ட முறையில இன்றைக்கு சமுதாயத்தில் நிறைய வயதானவர்கள் திருமறை குர்ஆனை கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டுகிற பொழுதும் கூட அவர்களுக்கான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து திருமறை குர்ஆனை ஒரு நாளிலே நீங்கள் ஓத கற்றுக்கொள்ளலாம், ஒரு மாதத்திலே கற்றுக்கொள்ளலாம் என்கிற அந்த கோர்ஸை எல்லாம் நிறைய சகோதரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எதற்கு சொல்கிறோம் என்றால், ஒவ்வொரு முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த திருமறை குர்ஆனை ஓதுவது என்பது கட்டாயமான விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க குழந்தைகளை அனுப்பி விடுறோம், நம்முடைய குழந்தைகளை நம்ம அனுப்பி விட்டுருக்கிறோம். நம்ம நமக்கு எத்தனை பேருக்கு குர்ஆன் ஓத தெரிஞ்சிருக்குது? இந்த சபையில ஒரு பத்து இருபது பேர் உட்கார்ந்து இருக்கிறோம்னு வைங்களேன், வயதானவர்கள் பெற்றோர்களும் வந்திருக்கிறீங்க. நம்மள எத்தனை பேருக்கு இந்த திருமறை குர்ஆன் ஓத தெரிகிறது? ஓத தெரியுது சிறப்பு.
ஓதர் தெரிகிறது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு நம்மை வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயம். நபிகள் நாயகத்தினுடைய செய்திகள் எல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது யார் இமாமத்து செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஒரு குழப்பம் எல்லாம் ஏற்படும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களில் யார் குர்ஆனை அதிகம் கற்றிருக்கிறார்களோ அவர்கள் இமாமத்து செய்யட்டும். அப்ப இந்த அங்கீகாரம் எதனால் நமக்கு கிடைக்கிறது? திருமறை குர்ஆனை நாம் கற்றிருக்கிறோம் என்றால், மனனம் செய்திருக்கிறோம் என்றால் நமக்கு அந்த இமாமத்து செய்வதற்குண்டான ஒரு தகுதி வருகிறது. அந்த இமாமத்து செய்வதற்கான ஒரு அங்கீகாரத்தை அந்த சபையில இருக்கக்கூடியவர்கள் தருவார்கள். அப்ப மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், நம்மள ஒவ்வொருவரும் இந்த திருமறை குர்ஆனை கண்டிப்பாக ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு ஓத தெரியலையா, முயற்சி எடுங்க. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிற பொழுது வழக்கது எஸ்ஸர்னல் குர்ஆன் அலி திக்கர் ஹல்மிம் முதக்கிர், இந்த குர்ஆனை நாம் இலகுபடுத்தி வைத்திருக்கிறோம், உங்களில் யாரேனும் அதை விளங்கிக் கொள்பவர்கள் உண்டா, படிப்பவர்கள் உண்டா என்று கேட்கிறான். குர்ஆனை ஓதுறது ஓதுறதுன்னு நம்ம சொல்றோம்ல, நீங்க ஓதுவதற்காக ஒரு படி முன்னே வந்தீர்கள் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்தடுத்த கட்டங்களை நமக்கு இலகுபடுத்துவான். ஏன்னா அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வார்த்தை பொய் இல்லை, இல்ல அல்லாஹ்வுடைய வார்த்தை உண்மைதானே. இந்த குர்ஆனை நாம் லேசாக்கி வைத்திருக்கிறோம், இதை ஓதுபவர் உண்டா? அப்ப இன்றைக்கு இந்த குர்ஆனை ஓதாமல் இருக்கக்கூடிய நாம் சிந்தித்து பார்க்க நம்ம இயலாமே நினைக்கிறோம். நம்ம இனி எங்கேங்க போய் திருமறை குர்ஆனை ஓதுறது, நம்ம இனி எங்க போய் அதை மனப்பாடம் பண்றதுன்னு நினைக்கிறோம்ல. அதற்காக வேண்டி நாம் முயற்சிக்கும் பொழுது, ஒரு ஒரு அடியை முன்னெடுக்கிற பொழுது இறைவன் நமக்கு உதவி செய்வதாக திருமறை குர்ஆனில் இறைவன் சொல்கிறான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய பிள்ளைகளை தொடர்ந்து மதரசாக்களுக்கு அனுப்ப வேண்டும். திருமறை குர்ஆனை கற்றுக்கொள்ள குழந்தைகளுக்கு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உலக விஷயங்களில் எட்டாவது படிக்கிறாங்க, பத்தாவது படிக்கிறாங்க, பப்ளிக் எக்ஸாமு, அதற்காக வேண்டி கவனம் செலுத்தணும்னு சொல்றோம். அது ஒரு புறத்துல இருக்க வேண்டும். ஆனால் இந்த மார்க்க விஷயத்திற்காக நாம் நேரத்தை ஒதுக்குவதற்கு பாருங்க, இதுதான் குழந்தைகளில் இருந்தே நாம் அந்த திருமறை குர்ஆனை கற்று நபிமொழியை அந்த இடத்துல திருமறை குர்ஆனை மட்டுமா கற்றுத்தராங்க? நபிகள் நாயகத்தினுடைய சுன்னத்தான விஷயங்கள், எப்படி சாப்பிடணும், பெரியவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி சலாம் சொல்லணும் என்கிற எல்லா தகவல்களையும் அந்த மதரசாக்களிலே ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித் தருகிறார்கள். இதற்கெல்லாம் மேல ஓரிரை கொள்கையை இன்றைக்கு போதிக்கிற மதரசாக்களாக தமிழகத்திலே தௌஹீதை சொல்கிற அமைப்புகள் தான் இருக்கிறது. மற்ற மதரசாக்கள்ல போனீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளை கொண்டு விட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த பள்ளிவாசல்களில் மௌலூதினுடைய காலத்தில் மௌலூது ஓத வைப்பாங்க.
அதையும் இந்த மதரசாக்களிலே தெளிவுபடுத்தப்படுகிறது. இறைவன் என்றால் யார், ஓரிரை கொள்கை என்றால் என்ன, நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற மறுமை வெற்றிக்கும் என்ன தேவையோ அதையும் மதரசா ஆசிரியர்களால் பிள்ளைகளுக்கு போதிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் உலக விஷயங்களாக இருக்கிற பொழுது அதையும் போதிக்கப்படுகிறது. பெற்றோர்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், பிள்ளைகள் எப்படி நண்பர்களோடு பழகணும். இன்றைக்கு நிறைய விஷயங்கள், தவறான விஷயங்கள் சமுதாயத்தில் வழிகாட்டப்படுகிறது. ஆனால் கொஞ்ச நேரம், காலையில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம், இல்லையா மாலை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம், இந்த மதரசாக்களிலே நாம் நம்முடைய பிள்ளைகளை சேர்த்து படித்த படிக்க வைக்கிற பொழுது ஒழுக்க ரீதியாக நம்முடைய பிள்ளைகள் மேம்படுவார்கள். நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. மதரசாக்கு நம்முடைய பிள்ளைகளை நாம் அனுப்புகின்றோம் என்றால் பாதி சுமை நமக்கு குறைஞ்சதுன்னு நினைச்சுக்கலாம். ஏன்? அங்கே அவ்வளவு ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள் போதிக்கப்படுகிறது. அடிப்படையாக குர்ஆன் போதிக்கப்படுது, தொழுகை முறைகள் போதிக்கப்படுகிறது, நல்ல விஷயங்கள் போதிக்கப்படுகிறது, எல்லாம் போதிக்கப்படுகிறது. ஆக நம்முடைய கடமை என்னவென்றால், பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகளை மதரசாவிற்காக ஒரு லீவ் எடுக்காம, குறைந்தபட்சம் வாரத்துல ஒரு நாள் லீவ் கொடுப்பாங்களா, உடம்பு சரியில்லையா, அல்லது வேற எதுவும் நல்லது கெட்டதா, அதை தவிர மற்ற நேரங்களில் சோம்பேறித்தனமா தான் இருக்கும். சைத்தான் அப்படித்தான் நம்முடைய நல்ல செயல்களை அழகில்லாம காட்டுவான், கெட்ட செயல்களை அழகுபடுத்தி காட்டுவான். ஒரு விதமான சோம்பேறித்தனம் வரும், ஒரு விதமான கோபம் வரும். என்ன டெய்லி போய் படிக்கிறோம், டெய்லி இதே நடக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் இதை கொடுக்க தவறினோம் என்றால் நாளை பின்னால் நாம் வருத்தப்படுவோம். நம்முடைய நம்ம நம்மளே வருத்தப்படுறோம்ல. ஓரளவு வயதானவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு குர்ஆன் ஓத தெரியலனா எங்களுடைய பெற்றோர்கள் அனுப்பலையேன்னு வருத்தப்படுறாங்க. ஆனால் அவர்களுக்கு கற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு நிறைய இருக்கிறது. ஆக நாம் நம்முடைய பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் பிள்ளைகளுக்கு இந்த ஒழுக்கம் சார்ந்த கல்வி என்றால் அது குர்ஆனை ஓதுவது, ஹதீசுகளை படிப்பது, இது போன்ற விஷயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வும் குர்ஆன்ல சொல்றான், ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். கல்வி கற்றோரும் கல்லாதோரும் சமமாக மாட்டார்கள். படித்தவர்கள் படித்தவர்கள் தான். அதுதானே ரசூலுல்லாவே முக்கியத்துவம் கொடுக்க சொல்றாங்க. தொழுகைக்குண்டான நேரம் வருகிறது, யார் இமாமத்து செய்ய வேண்டும் என்று கேள்வி வருகிற பொழுது நபி அவர்கள் சொல்கிறார்கள், குர்ஆனை யார் அதிகம் அறிந்து வைத்திருக்கிறார்கள் செய்யட்டும். அது குர்ஆனை கற்றுக்கொண்டதற்காக கிடைக்கக்கூடிய கண்ணியம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், படித்தவரும் படிக்காதவரும் சமமாக மாட்டார்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், மன் சலக்க தரீக்கன் எல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தரீக்கன் இலல் ஜன்னா. யார் ஒருவர் கல்வியை தேடி ஒரு பாதையிலே பயணிக்கிறார் என்றால் பயணிக்கிறார் என்றால் அவருக்கு சொர்க்கத்திற்குரிய பாதையை இறைவன் லேசாக்குகிறான். அதில் அவர் எத்தனை ஆண்டு காலம் வேணா செலவு செய்யட்டும், கத்துக்கட்டும், கற்றுக்கொண்ட விஷயங்களை வாழ்க்கையில அவர் நடைமுறைப்படுத்துவார், அவருக்கு சொர்க்கம் கிடைத்து விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த மதர்சாக்கள் என்பது சமூக கட்டமைப்பில் மிக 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 முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. வேறு எந்த சமூக சமூகத்திற்கும் இது இல்லை.
டெய்லி அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்வது, டெய்லி அல்லாஹ்வுடைய வசனங்களை படிப்பது, மர்சாவிற்கு வருகிற பொழுது சலாம் சொல்லிட்டு உள்ள வர்றது, மர்சாவை விட்டு வெளியே போகிற பொழுது ஒரு சபை கூடி கலைகிற பொழுது ஓதக்கூடிய துவா ஓதி கொண்டு போவது, இப்படி எல்லாத்திலும் இபாதத்தை கொண்ட ஒரு முழுமையான இடம் ஒன்று இருக்கும் என்றால் அது இந்த மதரசாக்களாகத்தான் இருக்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு இதுவரை நம்முடைய பிள்ளைகளை எந்த அளவிற்கு மர்சாவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து குரானை கற்கிற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அனுப்பினோமோ அதே போல இனி வரக்கூடிய காலகட்டங்களிலும் இதே முக்கியத்துவத்தை உங்களிடத்திலிருந்து நாங்கள் எதிர்பார்த்துக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் இப்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் அடுத்தடுத்து மாணவிகள் பயிற்சி பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து அவர்களுடைய அந்த மர்சாவினுடைய திறமை எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நீங்களே கண்கூட அறிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலகட்டத்திலும் இந்த மர்சாவிற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பை தருமாறு கேட்டு என்னுடைய துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதுவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.